மறைஞ்சி நாலு மாசம் ஆகுது. ஆனா மறக்க முடியாத ஆளு. யாரா இருந்தாலும் அவரை பார்த்தவங்க, அவர்கிட்ட பழகணுங்க, அவரை அறிஞ்சவங்க யாரா இருந்தாலும் அவரை மறக்க முடியாது, மறக்க முடியாது. மனுஷன் ஒரு மனுஷன் எப்படி இருக்கணுமோ அப்படி வாழ்ந்தார். அதாவது கோபக்காரனாகவும் இருந்தாரு. கோவப்பட்டதுக்கு ஏதாவது ஒண்ணு சின்ன பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டா அதை நினைச்சு பின்னால வருந்து வரும். அதான் மனுஷத்தன்மை. தனக்குன்னு ஏதோ கொஞ்சம் வச்சுக்கிட்டு மிச்சத்தை எல்லாம் கொடுத்து உதவுனாரு. அடுத்தவங்க நல்லா இருக்கட்டும்னு நினைச்சாரு. மனித நேயம் மிக்க மா மனிதர். வடபழனி கோயிலுக்கு போயிட்டு வந்து அங்க கும்பிட்டுட்டு அந்த விபூதி பூவை கொண்டு வந்து இங்க இவர்கிட்ட வச்சுட்டு இவர்கிட்ட ஒரு அஞ்சு நிமிஷம் உட்கார்ந்து பிரார்த்தனை பண்ணிட்டு அவர் ஆத்மா சாந்தி அடையணும்னு வேண்டிட்டு போவேன். அதுதான் என் நான் செய்யற வேலை.
நான் முத.
நான் ஸ்ரீலங்கா. நாங்கள் மொத்தம் பதினஞ்சு பேர். ஏன்னா இல்லையா, எங்க தமிழ்நாட்டுக்காக எல்லாம் செய்திருக்கா, ஸ்ரீலங்காவுக்கு எல்லாம் செய்திருக்க உதவிகள். அதை பார்க்கறதுக்காக அரசு வந்தது. பயங்கர அளவு தான். இதே மாதிரி உதவும் இல்லை, ஒரு தலைவரும் இல்லை நீ பார்க்கறதுக்கு. அதான் பிரச்சனை. மக்களுக்கு அங்கே ஸ்ரீலங்கா நல்ல உதவி செய்திருக்க, தமிழ்நாட்டுக்காக எல்லாம் உதவி செய்திருக்க. அவர் உண்ணாவிரதம் இல்லாமல் இருந்திருக்கானே, தமிழ்நாட்டில் வந்து உண்ணாவிரதம் இல்லாமல் இருந்திருக்கானே எங்களுக்கு ஸ்ரீலங்காவுக்காக தமிழர்கள்.